ವಾಮದೇವ ವಿರಿಂಚಿತನಯ ಉಮಾಮನೋಹರ ಉಗ್ರಧೂರ್ಜಟಿ ಸಮಜಾಜಿನ ವಸನಭೂಷಣ ಸುಮನಸೋತ್ತಂಸ ಕಾಮಹರ ಕೈಲಾಸ ಮಂದಿರ ಸೋಮಸೂರ್ಯಾನಳವಿಲೋಚನ ಕಾಮಿತಪ್ರದ ಕರುಣಿಸೆಮಗೆ ಸದಾ ಸುಮಂಗಳವಾ ಸದಾ ಸುಮಂಗಳವಾ ಸದಾ ಸುಮಂಗಳವಾ.
குருப்யோ நமக. பரமகுருப்யோ நமக. ஸ்ரீமதானந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரிய குருப்யோ நமக. ஹரி ஓம். அனைவருக்கும் வணக்கம். SALEM BALAJI அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழ் விளக்கம் அப்படிங்கிறதுல நூற்றி இருபத்தெட்டாவது எபிசோட். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னாக்கா, தாசர்கள் எந்தெந்த க்ஷேத்திரங்களுக்கு எந்தெந்த ஊர்களுக்கு சென்று அங்கே இருக்கும் இறைவன் மேல் என்ன பாட்டு பாடினார்கள் அப்படிங்கிறத ஒரு வரிசையாக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் விஜயதாசர் மதுரைக்கு சென்று அங்கிருக்கும் அந்த சொக்கநாதர் இருக்கார் இல்லையா, சுந்தரேஸ்வரர், அவர் மேல் பாடிய ஒரு பாடல் தான் இந்த தடவை பார்க்க போகிறோம். ஸோ பாருங்கள், விஜயதாசர் வந்து மதுரைக்கெல்லாம் வந்திருக்கார். போன தடவை பார்த்தோம், அவர் மீனாட்சி அம்மன் மேல் பாடிய ஒரு பாடலை பார்த்தோம். இப்போ நாம் சுந்தரேஸ்வரர் மேல் அவர் பாடியிருக்கும் ஒரு பாடலை பார்க்க போகிறோம். நிறைய பாடல்கள் இந்த மாதிரிலாம் பாடியிருக்காங்க, ஆனால் நம்மளுக்கு தான் கிடைக்கல அது. ஸோ அது எந்த பாடல் அப்படின்னாக்கா, சம்போ ஸ்வயம்போ சம்பவா அப்படிங்கிற பாடல். இந்த பாடலை வந்து நங்கநல்லூரை சேர்ந்த திரு பாலாஜி விட்டல் அவர் பாடியிருக்கிறார்கள். ஆக்சுவலி இந்த பாடலுக்கு அர்த்தங்கள் சொல்றதுக்கு நிறைய ஹெல்ப் செய்தவர் வந்து போரூரை சேர்ந்த திரு எஸ் வி பிரகலாதா அவர்கள். ஸோ அவருக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் திரு பாலாஜி விட்டல் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா, முதல்ல சம்போ ஸ்வயம்போ சம்பவா அப்படிங்கிற இந்த பாடலை திரு பாலாஜி விட்டல் அவர்கள் பாடுறதை கேட்போம். அதற்கு பிறகு பாடலுக்கான அர்த்தத்தை பார்ப்போம். வாங்க, இப்போ பாடலுக்கான நம்ம பாலாஜி அவர்கள் பாடும் பாடலை கேட்போம்.
ಶಂಭೋ ಸ್ವಯಂಭೋ ಸಂಭವ ನಂಬಿದ ಕಾಯೋ ಜಂಬಾರೇನುತ ಭವ. ಅಂಬರ ಪುರಹರ ಸಾಂಬತ್ರಯಂಬಕ ಶಂಬರಾರಿರಿಪು ಗಂಭೀರ ಕರುಣೇ ಶಂಭೋ ಸ್ವಯಂಭೋ ಸಂಭವ ನಂಬಿದ ಕಾಯೋ ಜಂಬಾರೇನುತ ಭವ. ಬಸಿತ ಭೂಷಿತ ಶರೀರ ಭಕ್ತರುದ್ಧಾರ ವಿಷಕಂಠ ದೂರಿತ ಹರ ಪಶುಪತಿ ಫಣಿ ಪಹಾರ ಪವನ ಕರ ತ್ರಿಶೂಲ ಡಮರು ಕದರ.
ನೊಸಲ ನಯನ ವಿಕಸಿತಾಂಬುಜ ಮುಖ ಶಶಿಧರ ಮತರ ಕಸಮದ ಮದನ ವಸನಗೊಳಿಪ ತಾಮಸವ ಕಳದು ಮಾನಸದಲ್ಲಿ ರಂಗನ ಬಿಸಜ ಪದವ ತೋರೋ. ಶಂಭೋ ಸ್ವಯಂಭೋ ಸಂಭವ ನಂಬಿದೆ ಕಾಯೋ ಜಂಬಾರೇನುತ ಭವ. ರಜತ ಪರ್ವತ ನಿವಾಸ ನಿರ್ಮಲ ಭಾಸ ಗಜದೈತ್ಯ ನಾಶ ಗಿರೀಶ. ಸುಜನರ ಮನೋವಿಲಾಸ ವ್ಯೋಮಕೇಶ ತ್ರಿಜಗದಲ್ಲಣ ಗೌರೀಶ. ಅಜಸುತನದ್ವರ ಭಜನೆಯ ಕೆಡಿಸಿದೆ ಅಜಗರ ಮಂದಿರ ಗಜಮುಖ ಜನಕನೆ ಗಜಗಮನ ಮುನಿ ತನುಜನ ಕಾಯ್ದನೆ ವ್ರಜ ಮುನಿ ವಂದಿತ ಭಜಿಸುವೆ ನಿನ್ನ. ಶಂಭೋ ಸ್ವಯಂಭೋ ಸಂಭವ ನಂಬಿದೆ ಕಾಯೋ ಜಂಬಾರೇನುತ ಭವ. ಮಧುರಾಪುರಿ ನಿಲಯ ಮೃತ್ಯುಂಜಯ ಸದಮಲ ಸುಮನಸ ಗೇಯ. ಸದಾ ನಮಿ ಪರ ಹೃದಯದೊಳಗುಳ್ಳ ಭಯ ಸದಯೋತ್ತ ಕೊಡೋ ಅಭಯ. ಸದಾಶಿವ ಜಾಹ್ನವಿದರ ಕೃತ ಮಾಲಾ ನದಿ ತೀರ ದಿವಾಸವಾಗಿಪ ಸೌಂದರ್ಯ ಮಧುರಿಪು ವಿಜಯ ವಿಠಲನ ಪದಕ್ಕೆ ಮಧುಪನೆನಿಪ ಪಂಚವದನ ಕೈಲಾಸವಾಸ. ಶಂಭೋ ಸ್ವಯಂಭೋ ಸಂಭವ ನಂಬಿದೆ ಕಾಯೋ ಜಂಬಾರೇನುತ ಭವ.
திரு பாலாஜி விட்டல் அவர்கள் இந்த பாடலை மிக நன்றாக பாடியிருந்தார்கள். வாங்க இப்போ பாட்டோட பல்லவிக்கும் அனுபல்லவிக்கும் போவோம். சம்போ ஸ்வயம்பு சம்பவ நம்பிதே காயோ ஜம்பாரினுத அபவ அபவ அம்பரபுரஹர சாம்ப திரியம்பக சம்பராரி ரிபு கம்பீர கருணை. என்ன சொல்றாரு? அந்த சிவனை பார்த்து, அந்த சுந்தரேஸ்வரரை பார்த்து பாடுகிறார். எனக்கு நீ அருள் புரியப்பா, உன்னையே நான் நம்பிக்கொண்டிருக்கின்றேன், எனக்கு அன்புரியப்பா, கருணையின் வடிவானவனே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. என்ன சம்போ ஸ்வயம்போ சம்பவா தானாக தோன்றியவனே, சுயம்பாக தோன்றியவனே, உன்னை நான் நம்பினேன், நம்பிதே காயோ, உன்னை நான் நம்பினேன், என்னை காப்பாற்றுவாக. ஜம்பாரி நுத்த அபவ அப்படின்னாக்கா ஜம்பாசுரன் ஒரு அசுரன். அந்த அசுரன் வந்து பார்த்தீங்கன்னா தாரகாசுரனுடைய மந்திரி. அவன் என்ன பண்றான்னா இந்திரனை சிறைப்பிடித்து விடுகிறான். இந்திரனை சிறைப்பிடித்து அவனை துன்புறுத்துகிறான். இப்போ தாரகாசுரன் வதம் முடிந்த பிறகு இவன் விடுதலை ஆகிறான். ஸோ அவனுக்கு வந்து ஜம்பாசுரன் வந்து இந்திரனுடைய எதிரி. அதனால தான் ஜம்பாசுரனுடைய எதிரியான அப்படின்னு அர்த்தம் வர மாதிரி ஜம்பாரி நுத்த அப்படின்றார். ஜம்பாரி நுத்தன்னாக்கா ஜம்பாசுரனுடைய எதிரியான இந்திரனால் நுத்தன வணங்கப்படுகின்ற, இந்திரனால் வணங்கப்படுகின்ற அபவன பிறப்பில்லாதவனே அப்படின்னு அர்த்தம். அதுதான் இந்த ஒரு பல்லவி. இப்போ அனுப்பல்லவிக்கு போவோம். அம்பரபுரஹர சாம்ப திரியம்பக சம்பராரிரிப்பு கம்பீர கருணே. அம்பரபுரா அதாவது இதே தாரகாசுரனை வதம் செய்கிறார் இல்லையா இவர் சிவபெருமான். அப்ப என்ன பண்ணா அவன் முப்புறங்களை எரித்து அவனை வதம் செய்கிறார். அவன் என்ன பண்றான்னாக்கா பிரம்மனிடம் வரம் வேண்டி பெற்று அங்க என்ன பண்றான், மூன்று நகரங்களை உருவாக்குறான். ஒன்று வந்து இரும்பினால் ஆன நகரம், இன்னொன்று வெள்ளியினால் ஆன நகரம், இன்னொன்று தங்கத்தினால் ஆன நகரம் உருவாக்கிறான். அப்புறம் அந்த மூன்று நகரங்களையும் தன்னுடைய மகன்களான தாரகாட்சா, அப்புறம் வந்து கமலாட்சா, அப்புறம் வந்து வித்யுத் மாலி அப்படிங்கிறவருக்கு அவன் கொடுத்துட்றான், பரிசாக கொடுக்கிறான். அதுல கமலாட்சன் கிட்ட இருக்கிற நகரத்துக்கு பேர் தான் அம்பரபுரான்னு பேர். ஸோ அந்த அம்பரபுரத்தை எரித்த சாம்பசிவனே திரியம்பகேசனே சம்பராரி ரிப்பு, சம்பராசுரன் ஒரு அசுரன். அவனுடைய எதிரி யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா மன்மதன். மன்மதனுடைய எதிரி தான் சம்பராரி. ஸோ அவனுடைய எதிரியின் எதிரியான, அதாவது மன்மதனின் எதிரியான சம்பராரினா மன்மதும், மந்தராரி ரிப்புனாக்க சிவன். மன்மதனின் எதிரியான சிவனே என்னை கருணையுடன் காப்பாற்றப்பா அப்படின்னு வேண்டுகிறார். அதுதான் இந்த பாடலுடைய அனுபல்லவியோட அர்த்தம். இப்போ வாங்க நம்ம பாடலுடைய முதல் சரணத்துக்கு போவோம். பசித பூஷித சரீர பக்தர உத்தார விஷகண்ட துரிதஹர பசுபதி பணிப்ப ஹார பாவன்னகார திரிசூல டமரகதர நொசல நயன விகசித அம்புஜமுக சசிதர முகரக்ஷ ம ரக்கச மர்தன ಕಸನೊಳಿಸುವ ತಾಮಸವ ಕಳೆದು ಮಾನಸದಲ್ಲಿ ರಂಗನ ಬಿಜಸಪಾದವ ತೋರೋ. இவர் வந்து எப்பவுமே மனோவியா நியாமக சுவாமி இல்லையா, சிவபெருமான் ருத்ரதேவர் சிவபெருமான். ஸோ அதனால் எனக்கு வந்து அந்த என்னுடைய விஷ்ணுவின் மேலே ஆத்மாத்மான பக்தியை கொடுப்பா, என்னுடைய மனத்தை அங்கே செலுத்துமாறு செய்யப்பான்னு யாரை வேண்டிக்கணும்னாக்கா சிவனை தான் வேண்டிக்கணும். சிவன் நம்மளுக்கு இறைவனின் மேலே பக்தி செலுத்த வேண்டுமானால், மனம் ஒருமுகப்பட வேண்டும் என்றால் நாம் ருத்ரதேவரான ஸ்ரீ சிவனைத்தான் வேண்ட வேண்டும். அதுதான் இவர் இங்கே செய்கிறாரு. பசித பூஷித சரீரா, அதாவது பஸ்மத்தை உடம்பு முழுவதும் பூசிக்கொண்டிருக்கின்றவனே, பக்தர உத்தாரா பக்தர்களை உத்தாரம் செய்பவனே, பக்தர்களை முன்னேற்றுபவனே, விஷகண்டா இதிலே தொண்டையிலே விஷத்தை வைத்திருக்கிறார் இல்லையா, அந்த ஆலகாலக விஷம். விஷகண்டா துரிதஹர என்னுடைய பாவங்களை கஷ்டங்களை போக்குபவனே. பசுபதி பணிப்ப ஹாரா, பணிப்ப ஹாரானாக்கா நாகத்தை பாம்பினை ஹாரமாக மாலையாக போட்டுக்கொண்டு இருப்பவனே. பாவனகாரா புனிதமானவனே. திரிசூல டமருகரதர நொசலநயன விகசித்த திரிசூலத்தையும் டமருகத்தையும் கையிலே ஏந்திருக்கின்ற நெற்றியிலே கண்ணை உடைய சசிதரனே, அந்த சந்திரனை தலையிலே சூடியிருப்பவனே. முகரக்ஷக மதமர்தன, அதாவது முகரக்ஷகன்னு ஒரு ஒரு அரக்கன் அவன், அதாவது வராக ரூபத்தை உடைய ஒரு அரக்கன், அவனை வந்து இவர் சம்ஹாரம் பண்றாரு. அதனால இவருக்கு வந்து முகரக்ஷக மதமர்தன கசன கொலிசுவ தாமச கலது, என்னுடைய தாமசங்களை, என்னுடைய மனதில் இருக்கிற தாமச குணம் இருக்கிறது இல்லையா, அதை களைந்து சுத்தப்படுத்தி மானசதலி என்னுடைய மனத்திலே ரங்கன விஜசபாதவ, அதாவது தாமரை போன்ற பாதத்தை நான் காணும்படி செய்யப்பா அப்படின்னு வேண்டுகிறார். அதுதான் இந்த பாடலுடைய அர்த்தம், இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம். இப்போ நான் பாடலுடைய அடுத்த சரணத்துக்கு போவோம். ரஜத பர்வத நிவாச நிர்மலபாச கஜதைத்திய நாச கிரீச சுஜனர மனோவிலாச வியோமகேச த்ரிஜகதல்லன கௌரீச அஜசுத அர்தர பஜனைய கெடிசித அஜகர மந்திர கஜமுக ஜனகனே கஜகமன ಮುನಿಧನುಜನನ್ನು ಕಾಯ್ದವನೇ ಬೃಜಮುನಿ ವಂದಿತ ಭಜಿಸುವೆ ನಿನ್ನ. பிருஜமுனி வந்தித்த முனிவரின் கூட்டங்களால் வணங்கப்படுகின்ற உன்னை நான் பஜிப்பேன், வணங்குவேன் அப்படின்னு சொல்றாரு. என்ன சொல்றாரு? ரஜத பர்வத நிவாசா, ரஜத பர்வதனாக்கா வெள்ளி பர்வதம், அதாவது வெள்ளி பனிமலைன்றோம் இல்லையா, அந்த பனியிலே வாசம், வெள்ளி பனிமலையே வாசம் செய்பவனே. நிர்மல பாச கஜதைத்திய நாச, அதாவது கஜாசுரன் அப்படின்னு ஒரு அசுரன் இருக்கிறான், அந்த கஜகா கஜாசுரனை இவர் வந்து அழிக்கிறார். அதான் கஜ தைத்தியன்றார். அவனை தான் அவனுடைய அசுரனை கொன்ற பிறகு அவனுடைய அவன் என்ன பண்றான், சிவபெருமான் வேண்டிக்கிறான், என்னுடைய தோலை நீங்கள் ஆடையாக அணிந்து கொள்கின்றனர். அதனால தான் அவர் வந்து யானையின் தோலை அணிந்தவராக இருக்கிறார். கஜ சர்மாம்பரதரா அப்படிங்கிறாங்க இல்லையா, அதனால தான் சொல்றாரு கஜ சர்மத்தை அணிந்தவர். இந்த கஜ தைத்தியனை கொன்றதுனால்தான். சுஜனர மனோவியாச சுஜனர மனோவிலாசா, நன்மக்களின் மனதிலே எப்பொழுதும் வாசம் செய்து கொண்டிருப்பவனே. ஏன்னா மனோவியாக சுவாமி இவர். வியாமகேச ஆகாயம் முழுவதும் தன்னுடைய அந்த கூந்தலை பரப்பி இருக்கக்கூடிய திரிஜகத்தலன மூன்று உலகத்தையும் ஆட்டி வைக்கின்ற கௌரீசனே. அஜசுத அர்ஜர பஜனையை கெடுசித, இந்த பிரம்மனின் மகனான தக்ஷ பிரதாபனியின் யாகத்தை கெடுத்தவனே. அஜகர மந்திர அந்த அஜகரன பாம்பு, பாம்புனுடைய மந்திரன படைன்னு சொல்லலாம். பாம்பு படையிலே வசிப்பவனே, அந்த பாம்பு சிவலிங்கம் வந்து பாம்பு கீழே இருக்கு இல்லையா, அதை சொல்றாரு இங்க. அஜகர மந்திர கஜமுக ஜன ஜனகனே, இவ யானையின் மூஞ்சியுடைய அந்த விநாயகனுடைய தந்தையே, கஜகமன யானையை போன்று நடையுடையவனே, முனிதனுஜனன்னு காய்தவனே, மிருகண்ட முனி இருக்கிறார்களே அவருடைய மகனான மார்க்கண்டேயனை காப்பாற்றியவனே, பிருஜமுனி வந்தித்த அந்த முனி கூட்டங்களால் வணங்கப்படுகின்ற சிவபெருமானே உன்னை நான் வணங்குகின்றேன் என்று சொல்றார். அதுதான் இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம். இப்போ பாட்டுடைய கடைசி சரணத்துக்கு போவோம். இங்கே அவருடைய அங்கிதமான விஜய விட்டலனை கொண்டு வந்து அவர் முடிக்கிறார். மதுராபுரி நிலைய மிருத்யுஞ்சய சதமல சுமனகேய சதா நமிபர ஹிருதயதொಳಗೊಳ್ಳ ಭಯ ಸತಯುತ್ತ ಕೊಡು ಅಭಯ ಸದಾಶಿವ ಜಾಹ್ನವೀಧರ ಕೃತಮಾಲಾ ನದಿ ತೀರದಿ ವಾಗ ವಾಸವಾಗಿಪ್ಪ ಸೌಂದರ್ಯ ಮಧುರಿಪು ವಿಜಯ ವಿಠಲ ಪಾದಬ್ಜಕ ಮಧುಪ ನೆನಿಪ ಪಂಚವದನ ಕೈಲಾಸ சம்போ ஸ்வயம்போ சம்பவா. அதாவது என்ன சொல்றாரு பாருங்க, மதுராபுரி நிலையம், மதுரையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற, அதான் நம்ம மதுரையில் இருக்கிற சுந்தரேஸ்வரர் தான் பாடுறாரு, அதுதான் இது இங்கே தான் கொண்டு வர்றாரு. அது மதுராபுரத்தில் மதுரையிலே இருக்கின்ற சுந்தரேசனே, மிருத்துஞ்சயனே, சதமல சுமனகேயா அப்பழுக்கற்ற பூ போன்ற உடலை உடையவனே, சதா நமைப்பற ஹிதயதொலக உலகுள்ள பய சதயத்தை கொடு அபயா, எப்பொழுதும் உன்னை துதிப்பவர்களுக்கு அவர்கள் இதயத்தை அவர்களுடைய பயத்தை போக்கி அவர்களுக்கு அபயம் கொடுப்பா அப்படின்னு சொல்றாரு. சதாசிவ ஜாஹ்னவீதர, அந்த கங்கையை கொண்டிருந்தது. ஜொன்னு மகரிஷி என்ன பண்றாரு, கங்கையை குடித்து அவர் காது வழியா வெளியிடுறாரு. அதனாலதான் அதுக்கு பேர் ஜாஹ்னவின்னு பேர் கங்கைக்கு. ஸோ அந்த கங்கையை தலையிலே கொண்டிருக்கின்ற ஜான்வீதர கிருத்தமாலா நதி தீர அப்படின்றார். அதாவது நம்ம வைகை நதிக்கு தான் கிருத்தமாலா நதின்னு பேரு. அது வந்து என்ன பண்றதுனாக்கா ஸ்ரீஹரியினுடைய கையிலிருந்து பிறந்தது, அதனாலதான் வைகைன்றாங்க. ஸ்ரீ ஸ்ரீஹரியினுடைய கையிலிருந்து பிறந்த ஒரு நதி அது. ஸோ அந்த மனு இருக்கிறனால சத்தியவிரத மனு அவனுடைய டைமிலே, இந்த மத்சாவதார டைம்ல வந்து ஸ்ரீஹரியின் கையிலிருந்தே வந்த நதி தான் வந்து இந்த வைகை நதி. அதுக்கு தான் கிருத்தமால்யா நதின்னு பேரு, கிருத்தமாலா நதின்னு பேரு. ஸோ கிருத்தமால்யா நதி தீரதி வைகையின் கரையிலே வாசம் செய்து கொண்டிருக்கின்ற சௌந்தர்ய, சௌந்தர்யனா சுந்தரேசன், சுந்தரேசன் சொல்றாங்களே அந்த சுவாமிக்கு பேரு சுந்தரேசனே. மதுரிப்பு, அந்த மது கைட்டான் இருக்கான் இல்லையா, மது அப்படிங்கிற அரக்கனுடைய எதிரியான என்னுடைய இஷ்ட தெய்வமான விஜயவிடலின் பாதம் அப்படிங்கிற அந்த மலருக்கு எப்பொழுதுமே அருகிலே இருக்கக்கூடியவனே பஞ்சவதனனே. இந்த சிவனுக்கு வந்து ஐந்து முகங்கள் இருக்குது இல்லையா, என்னென்ன சத்யோஜாத்த, வா வாமதேவ, தத்புருஷ, அகோர, ஈசான அப்படிங்கிற ஐந்து முகங்கள் இருக்கிறது. ஸோ இந்த ஐந்து முகங்களுடைய சிவனே அப்படின்னு சொல்லி போற்றுறார். ஸோ இது இந்த பாடலுடைய கடைசி பேராவுக்கான அர்த்தம். நாம் இப்போ மதுரையிலே பாருங்க, நம்ம தாசர்கள் எங்கெங்கெல்லாம் போய் பாடிருக்காரு பாருங்க. மதுரையிலே இருக்கிற சுந்தரேஸ்வரரை போற்றி ஸ்ரீ விஜயதாசர் பாடிய ஒரு பாடலை கேட்டோம். நாமும் அடுத்த முறை மதுரைக்கு செல்லும் பொழுது இந்த பாடலை நினைவிலே இருத்தி அங்கு பாடி அந்த இறைவனின் அருளை பெறுவோமாக என வேண்டிக் கொண்டு உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் SALEM BALAJI. நன்றி, வணக்கம். ஸ்ரீ ஹனுமந்தாய நமः.